Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், ஞாயிற்றுக்கிழமை டிசம்பர் மாதம் முதலாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு வாழ்வின் வழிகாட்டி. இன்றைய தியான வசனம் யோவான் பதினான்காம் அதிகாரம் ஆறாம் வசனம். அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன். தியானம். ஒரு ஊருக்கு புதிதாக வந்த மனிதன் ஒருவன் அந்த ஊரை பற்றி அறிந்து கொள்வதற்காக சுற்றுலா திணைக்களத்தினால் வெளியிடப்பட்ட வரைபடம் கொண்ட வழிகாட்டியொன்றை வாங்கிக் கொண்டான். அது மட்டுமல்லாமல் அந்த ஊரை தனக்கு சுற்றி காண்பிப்பதற்காக அந்த ஊரை பற்றி நன்கு அறிந்த வழிகாட்டி ஒருவனை தன் வாகனத்தின் சாரதியாக்கி கொண்டான். அதுபோலவே இந்த உலகத்திலே வாழ்வதற்கு மனிதர்கள் யாவருக்கும் சுகாதாரம், ஆரோக்கியம், வாழ்க்கை தரம், பாடசாலைகள், வேலைகள், உல்லாச பயணம் என்று பலவிதமான வழிகாட்டிகளிலே தங்கி வாழ்கின்றார்கள். மனிதர்களால் மனிதர்களுக்கு உருவாக்கப்பட்ட அந்த வழிகாட்டிகளால் சில பிரயோஜனங்கள் உண்டு. ஆனால் அவைகளை பின்பற்றுகின்றவர்கள் எவரும் மனித வாழ்க்கையின் முதன்மையான நோக்கத்தை அறிந்து கொள்ளவோ அடைந்து கொள்ளவோ முடியாது. சத்திய வேதமே நம் வாழ்க்கையின் வழிகாட்டியாக இருக்கின்றது. அந்த ஜீவ வார்த்தையை பின்பற்றி நடக்கின்றவர்கள் வாழ்வின் நோக்கத்தையும் அதன் இலக்கையும் அடைந்து கொள்கின்றார்கள். வாழ்வின் வழிகாட்டியாகிய அந்த வார்த்தையானது மனித குலத்தை அழிப்பதற்காக அல்ல, மாறாக நித்தியமான அழிவிலிருந்து அவர்களை காத்து கொள்ளும் படிக்காகவே வெளிப்பட்டது. ஆதி முதலாய் என்றென்றும் இருந்த அந்த வார்த்தையானது மாம்சமாகி மனுவுருவாக கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அவருடைய மகிமையை கண்டவர்கள் அது பிதாவாகிய தேவனுக்கு ஒரே பேறானவருடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாக இருந்தது என்று சாட்சி கொடுத்தார்கள். அவரே மனித குலத்தை பாவத்திலிருந்து மீட்டு ரட்சிக்கும் மேசியாவாகிய இயேசு. வாழ்வின் வழிகாட்டியாகிய அவர் வெளிப்பட்டதை நினைவு கூறும்படி இந்த மாதத்திலே ஒரு நாளை நியமித்திருக்கின்றோம். பிதாவாகிய தேவனானவர் முன்னுரைத்த இரட்சணியத்தை நிறைவேற்றி முடித்ததை அறிக்கை செய்வதே அந்த நினைவு கூறுதலின் மேன்மையாக இருக்கின்றது. முன்னுரைத்தவைகளை செய்து முடிப்பவர் தான் மறுபடியும் வருவேன் என்று உரைத்திருக்கின்றார். எனவே அந்த திருநாளை நம்பிக்கையோடு எதிர்பார்த்திருக்கும் நாம் வாழ்வின் வழிகாட்டியாகிய ஆண்டவராகிய இயேசு காட்டிய வழியிலே வாழ்வோமாக. ஜெபம் செய்வோம். வாக்குரைத்தவைகளை நிறைவேற்றும் தேவனே, நீர் வாக்கிலே உண்மை உள்ளவர் என்பதை நான் உணர்ந்தவனாய் உம்முடைய வார்த்தையை பற்றி கொண்டு வாழ என்னை வழிநடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரம் நூற்றி ஐந்தாம் வசனம்.